அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து பார்த்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லெமன் ஜூஸ். அதாவது லெமன் ஜுஸ் நம்ம குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, மற்றும் யாரெல்லாம் குடிக்கலாம், எந்த நேரத்தில் குடிப்பது நல்லது, யாரெல்லாம் குடிக்கக்கூடாது, இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Health benefits of lemon juice. பொதுவாகவே வந்து இப்போ நம்ம ஒரு பிரியாணி சாப்பிட்டாலும் உடனே என்ன நினைப்போம், ஒரு செவன் அப் குடிக்கணும், இல்லை ஒரு லெமன் லெமன் ஜுஸ் குடிக்கணும், அப்போ தான் வந்து நமக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும்னு நினைப்போம். ஸோ அந்தளவுக்கு ஒரு சாதாரணமான மிகவும் விலை குறைவான ஒரு லெமன் ஜுஸ், ஆனால் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் வந்து protein, vitamin, calcium, folate, potassium போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த லெமன் ஜூஸை நம்ம எடுக்கிறதுனால என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது பொதுவாகவே வந்து இந்த லெமன் ஜுஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுவையானதாக இருக்கும். முக்கியமாக கோடை காலங்களில் விலை குறைந்த, அதாவது குறைந்த விலையில் கிடைக்கிற ஜூஸ் இந்த லெமன் ஜுஸ் தான். ஸோ இந்த பானத்தை குளிர்ச்சியாகவோ அல்லது சூடாகவோ எப்படி வேணுமானாலும் குடிக்கலாம். சில லெமன் வாட்டருடன் எலுமிச்சை தோல், புதினா இலை, தேன், மஞ்சள் அல்லது பிற சுவையூட்டும் பொருட்களை சேர்த்து குடிப்பார்கள். அதாவது நீங்கள் லெமன் டீ குடிக்கலாம், அல்லது லெமன் ஜுஸ், அல்லது அந்த லெமன் ஜூஸில் அதாவது சுடு தண்ணீரில் லெமன் ஜுஸ் லெமன் சாறை ஆட் பண்ணி நீங்கள் அதையும் குடிக்கலாம். அதோட தேன் ஆட் பண்ணி குடிக்கலாம். இந்த மாதிரி வந்து எண்ணற்ற வகைகளில் நீங்கள் இந்த லெமன் ஜூஸை எடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, தினமும் லெமன் ஜுஸ் குடித்து வந்தால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை சேதப்படுத்தாமல் செல்களை பாதுகாக்க உதவுகிறது. அதாவது லெமன் ஜுஸ் தினமும் குடிப்பதால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை சேதப்படுத்தாமல் செல்களை பாதுகாக்க உதவுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த லெமன் ஜுஸ் குடித்து வரலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, லெமன் ஜுஸ் தொடர்ந்து குடித்து வந்தால் அப்படின்னா இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுவதோடு பக்கவாதம் மற்றும் இதய நோய்களின் அபாயத்தையும் குறைக்க எலுமிச்சை பழம், அதாவது எலுமிச்சை பானம் உதவுகிறது. எலுமிச்சை ஜூஸ் உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கு இந்த லெமன் ஜுஸ் மிகவும் பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பக்கவாதம் மற்றும் இதய நோய்களின் அபாயத்தையும் குறைப்பதற்கு இந்த லெமன் ஜுஸ் மிகவும் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த லெமன் ஜுஸ் எடுத்துக்கலாம்.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவரும் குடிக்கக்கூடிய ஒரு நார்மல் ஜூஸ் தான் இந்த லெமன் ஜுஸ். பட் ஆனால் யாரெல்லாம் குடிக்கணும் குடிக்கக்கூடாதுன்னு இருக்குது. அதே மாதிரி லெமனில் விட்டமின் சி இருப்பதால் உடல் எடை இழப்பிற்கு வழிவகுக்கும். நீங்கள் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தினமும் காலையில் லெமன் டீ இல்லைன்னா லெமன் ஜுஸ் வந்து ஹாட் வாட்டரில் ஆட் பண்ணி ஒரு ஆஃப் லிட்டர் தினமும் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய எடை உங்களுடைய உடல் எடை குறைவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பாருங்கள், எடை குறைக்க விரும்புவோர் காலை வேளையில் லெமன் வாட்டர் குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து உடல் எடை குறைக்கும். ஆனால் அதே சமயம் அல்சர் இருக்கிறவங்க லெமன் ஜூஸை குடிக்கக்கூடாது, சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. நீங்கள் உடல் எடை குறைக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே அல்சர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க, அல்சர் அல்சர் இருந்துச்சுன்னா நீங்கள் குடிக்க ஆரம்பிச்சுன்னா அல்சர் பெருசாகும். அதாவது அல்சர் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால் அல்சர் இருக்கிறவங்க இந்த லெமன் ஜூஸை தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. அதிகமாக லெமனை ஆட் பண்ணாதீங்க, சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு இந்த லெமன் ஜுஸ் பயன்படுகிறது. இப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டி நம்மை பாதுகாக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக லெமன் ஜுஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு இந்த லெமன் ஜுஸ் வந்து எடுத்துக்கலாங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப நீங்கள் ஐஸ் க்யூப் இல்லாமல் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது, அதை மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, தினமும் லெமன் ஜுஸ் குடித்து வந்தால் இரத்த அணுக்களின் உற்பத்தியை பெருக்கி இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துகிறது. அதாவது தினமும் லெமன் ஜுஸ் குடித்து வந்தால், தொடர்ந்து லெமன் ஜுஸ் குடித்து வந்தால் இரத்த அணுக்களின் உற்பத்தியை பெருக்கி இரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள் கொண்டு வருகிறது. இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துவதற்கு இந்த லெமன் ஜுஸ் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக லெமன் ஜுஸ் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில் சமநிலையை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு இந்த லெமன் ஜூஸ்க்கு இருக்குது. எலுமிச்சையில் உள்ள அல்கலைன் பண்புகள் இந்த உடல் நலக்குறைவை தகர்த்து விடுகிறது. நீங்கள் லெமன் ஜுஸ் நார்மலாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நோ உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அப்படி நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சுட்டுனா உங்களுக்கு தேவையற்ற பாக்டீரியாக்கள் அஃபெக்ட் ஆகிறது, சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கும். இது ஒன்று தெரிஞ்சுங்க. அதே மாதிரி உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில் சமநிலை ஏற்படுத்துவதில் இந்த லெமன் ஜுஸ் தான் வந்து அதிகமாக பயன்படுகிறது. முக்கியமாக இந்த உடல்நலக்குறைவை தகர்த்து எரிகிறது. அதாவது உடல்நலக்குறைவு வருவதற்கு இந்த லெமன் ஜுஸ் வராமல் தடுக்க பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, லெமன் ஜுஸ் தினமும் குடிக்கும்போது அது உடலில் அனைத்து கசடுகளையும் அடித்து இழுத்து கொண்டு வருவதால் செரிமான பிரச்சனையை இல்லாமல் பாதுகாக்கிறது. நான் சொன்னல, ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பிரியாணிலாம் சாப்பிட்டு ஒரு வயிறு உப்பசமாக இருக்கும், ஃபுல் கட்டு கட்டிடுவாங்க. அப்போ அது ஜீரணமாகாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, செவனப் குடிப்பாங்க, ஸ்ப்ரைட்டு இது மாதிரிலாம் குடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த லெமன் ஜூஸும். நீங்கள் வீட்டில் ஒரு லெமன் போட்டு புளிஞ்சிட்டு குடிச்சிங்கன்னா கூட, ஒரு அரை டம்ளர் குடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த டைஜஷன் பிரச்சனை இல்லாமல் போய்விடும். அதற்கு இந்த லெமன் ஜுஸ் வந்து ரொம்ப ரொம்ப பயன்படுது. அதுதான் இந்த பாயிண்ட்லேயும் சொல்கிறாங்க. அதாவது தினமும் குடிக்கும்போது உடலில் அனைத்து கசடுகளையும் அடித்து இழுத்து கொண்டு வருவதால் செரிமான பிரச்சனை இல்லாமல் பாதுகாக்கிறது. அதாவது நீங்கள் லெமன் ஜுஸ் தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த லெமன் ஜுஸ் குடித்து வந்தீங்கன்னா செரிமான பிரச்சனையே இல்லாமல் நம்ம நம்மை வந்து பாதுகாக்கிறது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த லெமன் ஜுஸ் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அதை வந்து மறந்துடாதீங்க. பட் நான் எப்பயும் சொல்கிறேன், அல்சர் இருக்கிறவங்க தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் பித்தத்தை போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல நோய்களுக்கான மருந்தாக இந்த லெமன் ஜுஸ் பயன்படுகிறது. சரிங்களா? நாம் வீட்டில் லெமன் சுற்றி போடுறதுலேருந்து குடிக்கிற வரைக்கும் அனைத்து வகை அனைத்து அனைத்திலும் இந்த லெமன் ஜுஸ் வந்து மிகவும் பயன்படுகிறது. அதுதான் உண்மை. இந்த எலுமிச்சை பழம் வந்து எவ் மிகவும் சத்து வாய்ந்த ஒரு பழம்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா தினமும் எலுமிச்சை சாறு கலந்து பருகி வர மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து விலகலாம். சரிங்களா? மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக எலுமிச்சை பழ ஜூஸை குடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தாராளமாக குடிக்கலாம். சுகர் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா குறிப்பாக கல்லீரலில் உள்ள நச்சுக்கிருமிகளை அழிக்கிறது. இதனால் கல்லீரல் சுத்தம் அடைவது மட்டுமல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனையிலிருந்தும் விரைவில் தீர்வு காண முடிகிறது. அதாவது குறிப்பாக கல்லீரலில் உள்ள நச்சுக்கிருமிகளை அழிக்கிறது. கல்லீரலை சுத்தப்படுத்தி நமது கல்லீரலை பாதுகாப்பதற்கு இந்த லெமன் ஜுஸ் பயன்படுகிறது. சரிங்களா? அந்தளவுக்கு வந்து இந்த லெமன் ஜுஸ் வந்து பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த கல்லீரல் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த லெமன் ஜுஸ் வந்து தாராளமாக குடிக்கலாம். அதே மாதிரி கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, அதாவது கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமேயானால் அதற்கும் வந்து இந்த லெமன் ஜுஸ் வந்து ஒரு மிகச்சிறந்த தீர்வாக அமைகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த லெமன் ஜுஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பாருங்க. லெமன் ஜுஸ் வந்து அதிகமாக உட்கொண்டால் நெஞ்செரிச்சல் ஏற்படுவதுடன் பெப்டி அல்சர் உள்ளவர்கள் குடிக்கக்கூடாது. விட்டமின் சி ரத்தத்தில் இரும்பு சத்தின் அளவை அதிகரிக்கப்படுவதால் உள்ளுறுப்புகளை சேதப்படுத்தும். சிறுநீரக கற்கள் அபாயத்தையும் ஏற்படு அதிகப்படுத்துகிறதுன்னு சொல்கிறாங்க, அது அதிகரிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அல்சர் பேஷண்ட்ஸ் லெமன் ஜுஸ் எடுத்துக்கக்கூடாது. அஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு லெமன் ஜுஸ் கொடுக்கக்கூடாது. சரிங்களா? உடல் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான டைமில் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் லெமன் ஜுஸ் வந்து எப்போ குடிக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி லெமன் ஜுஸ் அது அதிக அமிலத்தன்மை கொண்டதால் எலும்புகள் பலவீனமடைந்து எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டான்சில் பிரச்சனை இருந்தால் எலுமிச்சம்பழத்தை உட்கொள்ள வேண்டாம், தொண்டை வலிக்கு காரணமாகிவிடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? இது வந்து பொதுவான லெமன் ஜுஸ் குடிக்கிறனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பக்க விளைவுகள். ஆனால் என்னுடைய ஒப்பீனியன் வந்து அல்சர் இருக்கிறவங்க, அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, மெடிக்கல் ஃபாலோஅப்ஸில் இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு ஆலோசனை பெற்று இந்த லெமன் ஜூஸை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் நீங்கள் எவ்வளோ எடுக்கணும், எந்த டைமில் குடிக்கணும்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் லெமன் ஜுஸ் குடிக்கணும்னு நினைக்கிறீங்க, வெறும் வயிற்றுல குடித்தா உடல் எடை குறையுங்கிறது உண்மை தான். ஆனால் நீங்கள் அல்சரோ ஏதாவது வாயில் புண்ணு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த லெமன் ஜூஸு குடிக்கக்கூடாது. அது ஒன்று தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி நீங்கள் லெமன் ஜுஸ் குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மதியம் இடைவேளை, அதாவது மதியம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு நடுவில் பிரேக் டைம் கிடைக்கும் இல்லையா, அந்த டைமில் மோஸ்ட்லி எல்லாம் டீ குடிப்பாங்க. அதற்கு பதிலாக லெமன் ஜுஸ் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அந்த ஜீரண பிரச்சனையே வராது. சரிங்களா? உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக புத்துணர்ச்சியை தருவதற்கு இந்த லெமன் ஜுஸ் ரொம்ப பயன்படும். நீங்கள் லெமன் ஜுஸ் குடிச்சிங்கனால ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்துன்னு குடித்த உடனே ஆஃப் அன் ஹவரில் ஆகாது, குடிச்ச ஒரு ஒன் ஹவரில் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். தொடர்ந்து ஒன் வீக் குடிச்சின்னா கண்டிப்பாக தெரியும். அதேமாதிரி குழந்தைங்களுக்கு ஐஸ் க்யூப் போட்டு குடிக்கிறது, அதிகமாக சுகர் ஆட் பண்ணி கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிக்கங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது தான். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி ஏதாவது போயிட்டு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு டாக்டர்ஸ் கிட்ட ஆலோசனை பெற்று அதுக்கப்புறம் லெமன் ஜுஸ் குடிங்க. நான் மீண்டும் இன்னொரு வழியில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.